திருவையாத்துல பெருமாள் கோயில் எத்தனை இருக்கு? கிடையாது. அங்க ஒருத்தர் ஒழுங்கா கையாட்டிட்டாரு, கிடையாது. ஏன் கிடையாது? அம்பாள் தான் பெருமாள். திருவையாத்துல அம்பாளுக்கு என்ன பேரு? அறம் வளர்த்த நாயகி, தர்ம சம்வர்தனி, தர்மாம்பாள், அறம் வளர்த்த நாயகி. ஏன் தெரியுமா? அப்பர் சுவாமி தேவாரம் ஞாபகம் வருதா? அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே. திருவையாற்று பெருமானுக்கு மகாவிஷ்ணு தான் மனைவி. புருஷ சக்தி. எங்க பெருமாளுக்கும் சிவபெருமானுக்கும் தொடர்பு தெரியுமா? ஆண் முக்கியமா பெண் முக்கியமா? இந்த கண் வேணுமா அந்த கண் வேணுமா? என்னம்மா ரெண்டு தானே வேணும். ஆணும் பெண்ணும் தானம்மா வேணும். ஆண்மைக்கு சிவம் என்று பெயர், பெண்மைக்கு திருமால் என்று பெயர். வலது பக்கம் சிவம், இடது பக்கம் பெருமாள். சங்கர நாராயண மூர்த்தி. கோமதி அம்மன் எந்த ஊரு? சங்கரன் கோயில் போய் பாருங்க. அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே. மகாவிஷ்ணுவை தவிர மனைவி கிடையாது சிவபெருமானுக்கு. யாரு பாடுறா? அப்பர் பாட்டு, லோயர் பாட்டு இல்லை. புரியுதா? அப்பர் சுவாமி பாடுறாரு, அரியலால் தேவி இல்லை ஐயன் ஐயாரனார்க்கே. அதனால அம்பாள் தான் திருமால். அதனால அங்க திருமால் கோயில் கிடையாது. இன்னொன்னு தெரியுமா? அம்பாள் கோயிலுக்கு நேர தூரத்துல ஆஞ்சநேயர் கும்பிட்டபடி இருப்பார். ஆஞ்சநேயர் எங்க கும்பிட்டபடி இருப்பாரு? பெருமாள் கோயில்ல தானே. இங்க அம்பாள் தான் பெருமாள், அதனால நேர ஆஞ்சநேயர். திருவையாத்துக்கு போனா இதெல்லாம் பாருங்க. நம்ம ஞான சம்பந்த பிள்ளையார் திருவையாத்துக்கு போறார். பிரகாரத்தை சுத்துறார். சின்ன பிள்ளை அப்படி ஜாலியா வேடிக்கை பார்க்குமா இல்லையா? இயற்கை காட்சிகளை பூரா பாடும். அப்படி பார்த்தாரா ஒரு குரங்கு, நல்ல குரங்கா கெட்ட குரங்கா? திருவையாத்து கோயில்ல இருக்குன்னா அது நல்ல குரங்கா தானே இருக்கணும். ஆமா, குரங்கு தேவலையா நம்ம தேவலையா? என்னம்மா யாருக்கு ஓட்டு போடுவோம்? குரங்கு தேவலியா நம்ம தேவலியா? ஒரு ஊர்ல நம்மங்கிறீங்களா? இந்த சொல்றேன், ஒரு ஊர்ல ஒரு பெரிய பணக்காரன், இந்த நாய் வளர்க்குறாங்கல்ல அது மாதிரி அவர் குரங்கு வளர்த்தார். அவருக்கு ஒரு ஆசை, பழைய ஜென்மத்தை விட்டுறக்கூடாதுல்ல, குரங்கு வளர்த்தார். எங்க போனாலும் குரங்கை கூட்டிக்கிட்டே போவார்.
ஒரு பார்ட்டி வச்சாங்க. பணக்காரர் குரங்கை கூட்டிக்கிட்டு பார்ட்டிக்கு போயிட்டார். பார்ட்டியில எல்லாம் வந்தது. குரங்குக்கு கொடுத்தார், எல்லாத்தையும் சாப்பிட்டது. கடைசியில வரக்கூடாதது வந்தது. அத கபாலீஸ்வரர் சந்நிதியில சொல்ல வேண்டாம், புரியுதா? தமிழ்நாட்டுக்கு வருமானம் தரக்கூடியது வந்தது. இவர் வாங்கி குடிச்சு விட்டார். அந்த ஆளு குரங்குக்கு கொடுத்தான். பார்த்தது, வாங்கி குடிச்சு விடுச்சு. சும்மாவே ஆடு, கேட்கவா வேணும்? ஆடி இங்க விழுந்து அங்க விழுந்து அவனை பிராண்டி இவனை பிராண்டி பெரும்பாடு படுத்தி மேஜையை உடைச்சு ராத்திரி 12 மணி படுத்து தூங்கிடுச்சு. அப்பா 8 நாள் ஆச்சு. திரும்பவும் ஒரு பார்ட்டி, திரும்பவும் குரங்க கூட்டிக்கிட்டு போனார். திரும்பவும் எல்லாம் வந்தது. குரங்குக்கு கொடுத்தாங்க, சாப்பிட்டது. திரும்பவும் வரக்கூடாதது வந்தது. குரங்கு ஒரு வாரம் பார்த்தது. ஏண்டா போன வாரம் இதை குடிச்சு நாம் பட்ட பாடு எனக்கு தெரியும், திரும்பவும் குடிக்கிறதுக்கு நான் என்ன மனுஷனா? புரியுதா புரியலையா? குரங்கு தேவடியா நம்ம தேவடியா? நெஞ்ச தொட்டு சொல்லுங்க. தப்புன்னு தெரிஞ்சு குடிக்கிறியே, நீ அறிவாளியா? குரங்கு தூக்கி எறிஞ்சுதே அது அறிவாளியா? அப்ப நல்ல குரங்கு. இந்த கதை எத்தனையோ பேர் நான் சொல்லக்கூடாது, ரொம்ப பெரியவங்க ஒருத்தர் சொன்ன கதை இது, மறக்காதீங்க. திருவையாறு ஒரு குரங்கு இப்படி பார்த்தது. திருவையாற்றிலே அழகான பெண்கள் அப்படி நடந்து போறாங்க. மயில் மாதிரி இருக்கு. மயில் வெட்கப்படுது. யாரை பார்த்து? இந்த பொண்ணுகளை பார்த்து. இதெல்லாம் கற்பனையில தான், நீங்க பாட்டுக்கு நினைப்பல, உண்மையில எல்லாம் கிட்ட வராதீங்க. எடை இல்லைன்னு சொன்னா இன்னைக்கு என்ன, எந்த பொண்ணுக்காவது எடை இல்லாம இருக்கா? மேல இருந்து கீழே வரைக்கும் கோடு போடலாம். எடை அந்த காலம் அப்படி விடுங்க. அழகான பொண்ணு நடந்து போனுச்சு. இந்த குரங்கு இப்படி பார்த்தது, மேலே ஏறுது. முழவு அடிச்சாங்க. அட, குரங்குக்கு சந்தேகம். உச்சிக்கு போனுச்சு, மேகத்தை பார்த்துதான். ஏன் மழை வர்றாப்புல இருந்தா மயில் ஆடும்.
மழை வர்ற பொழுது இடி இடிக்கும். இந்த பொண்ணுகளை பார்த்துதா, ஓ மயில் ஆடுது, முழவு அடிச்சுதா, ஓ இடி இடிக்குது, அப்படின்னா மழை வருமோ அப்படின்னு குரங்கு மேலே ஏறி மேகத்தை பார்த்துதான். எங்க இதை யாரு பார்த்தா? ஞானசம்பந்த பிள்ளையார் பார்த்தா. என்ன பாடுறாரு பாருங்க. அந்த ஒரு பாட்டு தினம் சொல்லணும். சாகுறமா இல்லையா? சாகுற போது 5 புலனும் ஒன்ன அடைக்குமா? ஒரு நாளைக்கு ஒண்ணு அடைக்குமா? இன்னைக்கு கண்ணு போயிடுச்சு, நாளைக்கு காது போயிடுச்சு, நாளானைக்கு வாய், அதெல்லாம் கிடையாது. ஒன்ன அடைக்கணும். உன்னுளே 9 வாசல் வைத்தாய், ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன், புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன், பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. ஒன்ன அடைக்கணும். புலனைந்தும் பொறி கலங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி. ஐயினா தெரியுமா? சளி. சளி இங்க வந்து ஏறும், கப்புன்னு இங்க அடைச்சுக்கும். ஆம்பாம் பேச வராது. மகா வித்துவான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை, உவே சாமிநாதையருடைய ஆசிரியர், நடந்து போற பொழுது நூற்றுக்கணக்கான புது பாடல்களை பாடக்கூடியவர், 1,00,000 பாட்டு பாடியவர். 10 கம்பர்னு அவருக்கு பேரு. கம்பர் 10,000 பாட்டுன்னா இவர் 1,00,000 பாட்டு, அதனால இவருக்கு 10 கம்பர்னு பேரு. கடைசி காட்சி அப்படி படுத்து கிடக்கிறார். பக்கத்துல உவே சாமிநாதையர். ஆசிரியரை பார்த்து கண்ணீர் விட்டார். ஐயோ, இவர் போனால் தமிழ் போய்விடுமே. அப்படியே அடைக்குது நெஞ்சில. எது? கபம், சளி இங்க வருது, இங்க வருது, இழுக்குது. அவர் பார்த்தார், உவே சாமிநாதையரை பார்த்தார். திருவான்னார், கப்புன்னு அடைச்சு போச்சு, பேச வரல. திருவா என்னமோ சொல்லியிருக்காரு, திருவான்னாரே, அப்புறம் என்ன சொல்ல போறாரு நமக்கு புரியல. உவே சாமிநாதையர் மகா மேதாவி. இன்னைக்கு செம்மொழி தமிழ்னு பேசுறமே, இதை கண்டுபிடிச்சு கொடுத்த புண்ணியவான் உவே சாமிநாதையர். மறந்துடாதீங்க. சாமிநாதையருக்கு புரிஞ்சு போச்சு. என்ன சொல்றார்? திருவாசகம் படின்னு சொல்றார். அப்படி அறிவுள்ள புள்ள பக்கத்துல நிக்கணும். புரியுதா? உடனே புரிஞ்சுது. ஆஹா, திருவாசகம் படிங்கிறாரு. கடைசி நேரம் திருவாசகம் கேட்டபடி இறந்தால் அடுத்த பிறப்பு கிடையாது. வணங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விடுங்குகின்றேன், விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் கடங்கரும் தேனன்ன கண்ணீர் வருகத் தந்து உய்யக் கொள்ளாய் அடுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருவாசகம் 24ஆம் தலைப்பு, அடைக்கல 10, 10வது பாட்டு, அடைக்கலமே. கண் மூடிடுச்சு.
எதுக்கு சொல்ல வந்தேன்? சளி அடைக்கும். அப்ப யாரு காப்பாத்துவா? ஒரு பயலும் காப்பாற்ற மாட்டேன். கபாலீஸ்வரர் ஒருத்தர் தான் காப்பாற்றுவார். எங்க ஊர்ல ஒரு கோடீஸ்வரர் சாக போறார். அடுத்த வீட்டுக்காரர் ஃப்ரெண்டு வந்துட்டார். டேய், நீ நானும் ஃப்ரெண்டு, நீ சாக போற, உன்னை விட நான் 2 வருஷம் இளமை, அதனால ஒரு இடம் ரிசர்வ் பண்ணி வை, 2 வருஷம் கழிச்சு நான் வரேன், அதுக்காக ஒன்றும் தப்பு இல்லை, நீ என்ன வேணுமோ கேளு, நான் உனக்கு செய்யறேன், சாகிற போது நிம்மதியா சாகணும், உனக்கு என்ன வேணும்னா கேளு, உன் பிள்ளைகளை நான் பார்த்துக்கிறேன், கடையை நான் பார்த்துக்கிறேன், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன், உனக்கு என்ன வேணும் கேளு. கேட்பேன், கொடுப்பியா? கேளு, கொடுக்கிறேன். ஒன்றும் இல்லை, சும்மா சொல்லு. தனியா போறதுக்கு பயமா இருக்கு, வர்றியா? ஆளை காணோம், ஓடி போயிட்டேன். யாரு துணை? விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இப்ப தேவாரம். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேலென்றருள் செய்வான் அமரும் கோயில். வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவு அதிர மழை என்று அஞ்சி சில மந்தி. மந்தினா என்ன? பெண் குரங்கு. கடுவன்னா ஆண் குரங்கு. குற்றால குறவஞ்சி நினப்பு வருதா? வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு பார்க்கவிகள் கெஞ்சும். பாட்டு போற சொன்னா மணி 8:30 ஆயிரும், நான் 8:30க்கு நிறுத்தணும். மந்தினா என்ன? பெண் குரங்கு. சில பேர் சொல்லுவாங்க, இதுதான் எங்க சம்மந்தி. அந்த பையன் ஆமாம்ப. வைத்தறிச்சலை பாருங்க. சம்மந்தியா சம்பந்தியா? சம்பந்தி. பந்தம்னா தொடர்பு, சம்பந்தம்னா நல்ல தொடர்பு. ஞான சம்பந்தன்னா ஞானத்தோடு நல்ல தொடர்பு உள்ளவர். சம்பந்திங்கணும். அவருக்கு தமிழ் தெரியாது, இந்த ஆளை போட்டு பார்க்கணும். சம்மந்தின்னுங்க, அவர் ஆமான்னு தெரியாம திட்டி விடலாம். மந்தினா என்ன? பெண். அதுல ஆண் குரங்குங்கய்யா, பெண் குரங்கா பாருங்க. புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேலந்தருள் செய்வான் அமரும் கோயில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழை என்று அஞ்சி சில மந்தி அலமந்து மரம் ஏறி முகில் பார்க்கும் திருவையாறே.
என்ன பாட்டு இதை படிச்சீங்கன்னா சாகுற பொழுது கவலைப்படாம ஒரு கூண்டுல இருந்து பறவை பறந்து போற மாதிரி இந்த உயிர் நிம்மதியா போகும். ஒரு நாளைக்கு போகத்தான் போறோம். நேரம் சந்தேகம், நிகழ்ச்சி நிச்சயம். Event is certain, date is uncertain. அவ்வளவுதானே. இந்த பாட்டை படிங்க, நிம்மதியா இருக்கும். இப்போ முக்கியமான ஒண்ணு கடைசி. இன்னும் எத்தனையோ பாட்டு இங்க இருக்கு. நான் 8:30க்குள்ள நிறுத்தணும். முக்கியமான செய்தி, திருஞான சம்பந்த பிள்ளையார் போறாரே, போற போது கூட 2 பேர் போவாங்க. ஒருத்தர் யாழ் வாசிப்பார், திருநீலகண்ட யாழ்ப்பாணர். அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு பேர் தெரியுமா? மதங்க சூளாமணியார். 2 பேர். இந்த திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இருக்காரே, கொஞ்சம் தாழ்த்தப்பட்ட சாதி. திருஞான சம்பந்த பிள்ளையார் கவுண்டின்ய கோத்திரத்து அந்தணர். அவர் கர்ப்பகிரகம் வரைக்கும் போவார். திருநீலகண்ட யாழ்ப்பாணரையும் கூட்டிக்கிட்டு போவார். மறக்காதீங்க, இவரையும் கூட்டிக்கிட்டு போவார். அந்த அம்மா, அம்மா பேர் என்ன? மதங்க சூளாமணியார் கூடவே போவார். திருஞான சம்பந்தர் திருநீலநக்கர் வீட்டுக்கு போறார். திருநீலநக்கர்னா யார் தெரியுமா?
ஔவையார் பாடின அந்த பாட்டு.
3 வேளையும் அக்னிஹோத்திரம் பண்றவர்.
சம்பந்தர் பாட்டு பாடினா மழை வந்துச்சு.
நெருப்பை எரிய வச்சு தினம் வழிபாடு பண்றவர். அவ்வளவு உயர்ந்த அந்தணர் திருநீலநக்கர்.
இது மழை கொஞ்சம் தண்ணியும் உறிஞ்சிடும்,
நிறைய கதை, அங்கெல்லாம் நான் போகக்கூடாது.
கஷ்டம் அழுகும்.
அவர் வீட்டுக்கு எல்லாரும் போறாங்க. ஞான சம்பந்தரோட ஒரு பட்டாளமே போகுது. ராத்திரி படுக்கணும். ஆண்களெல்லாம் துண்டை விரிச்சு அங்கங்க படுத்துடுவாங்க, கவலை இல்லை. பெண்கள் கொஞ்சம் பாதுகாப்பு வேணும், கொஞ்சம் மறைவு வேணும். மதங்க சூளாமணியார் இருக்காங்க. எங்க படுக்க வைக்கிறது? வீட்டுக்குள்ளதான் படுக்க வைக்கணும். திருஞான சம்பந்தர் திருநீலநக்கர்ட்ட சொல்றார், இவங்க 2 பேருக்கும் வீட்டுக்குள்ள இடம் கொடு. எங்க இடம் கொடுக்கலாம்? நம்மளா இருந்தா 2 பெட்ரூம், 3 பெட்ரூம். பெட்ரூமை வச்சு வீட்டை கணக்கு பார்த்தா பாருங்க, அன்னைக்கு நம்ம கெட்டு போயிட்டோம். அந்த காலத்துல எல்லாம் செட்டிநாட்டுல சாமி அறைம்பாங்க. சாமி அறை, சாமி ஷெல்ஃப் இல்லை.
ஒரு ரூம் தனியா விட்டுருவாங்க, அங்கே சாமி மட்டும்தான், எல்லாரும் வந்து கும்பிடலாம். அண்ணன் தம்பி சண்டைக்காரனா இருப்பான், சாமி அறை பொது வந்து கும்பிடலாம். நம்மளா இருந்தா பெட்ரூம்ல படுக்க வைப்பாங்க. திருநீலநக்கர் வீடு எங்க படுக்க வைக்கலாம்? ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு போனான். அக்னி எரியுது, சிவன் சந்நிதி, படுங்கோன்னா. புனிதமான இடம், மிக மிக புனிதமான இடம். தாழ்த்தப்பட்ட ஜாதி, மறக்காதீங்க. ரெண்டு பேரும் போய் அங்க படுத்திருந்தாங்களாம். சேக்கிழார் பெருமான் பாடுகிறார், படுத்த உடனே அக்கினி பலம் சுழித்து எழுந்தது.